கேபி.2 கொரோனா வைரஸ் சிங்கப்பூரில் அதிக அளவில் காணப்பட்டாலும் பெரிய அளவில் பதட்டம் பட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழகத்தில் கொரோனா கட்டுப்பாட்டில் உள்ளது என சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டி. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட படூர் ஊராட்சியில் தனியார் மழலையர் பள்ளி திறப்பு விழாவில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பங்கேற்று திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்து அவர் கூறியதாவது: கடந்த 2019 இறுதியில் சீனா யுவானில் தொடங்கியது கொரோனா. இந்த கொரோனாவை பொறுத்தவரை முதலில் ஆஷா என்றும் பீட்டா என்றும் டெல்டா என்றும் டெல்டா பிளஸ் என்றும் ஒமிக்ரான் என்றும் கம்மா என்றும் பல்வேறு வகையில் இந்த கொரோனா உருமாற்றம் பெற்றது. கடைசியாக இந்த ஒமிக்ரான் வகை என்பது 100க்கும் மேலான உருமாற்றம் பெற்று பல்வேறு நாடுகளில் தொடர்ந்து வலம் வந்து கொண்டிருக்கிறது. தற்போது வந்திருக்கின்ற இந்த புதிய வகை கொரோனாவின் பெயர் கேபி.2. இவை சிங்கப்பூரில் அதிக அளவில் காணப்படுகிறது என்றாலும் பெரிய அளவில் பதட்டம் பட வேண்டிய அவசியமில்லை. 90% மேலாக எந்த விதமான பாதிப்பையும் உருவாக்காத கொரோனா வகை பெரிய அளவில் பதட்டப்பட வேண்டிய சூழ்நிலை இல்லை. இந்தியாவை பொறுத்தவரை ஒரு 11 மாநிலங்களில் இந்த வகை கொரோனாவின் பாதிப்பு தென்பட தொடங்கியிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது என்றாலும் தமிழகத்தை பொறுத்தவரை கட்டுக்குள் இருக்கிறது. கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக சிங்கிள் டிஜிட் என்று சொல்லக்கூடிய 10க்கும் குறைவான எண்ணிக்கையில் அந்த பாதிப்புகள் பதிவாகி வருகிறது. இது எந்த வகையிலும் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன், படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர், கோலம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர்.
இது இந்தியாவுக்கு வர வாய்ப்பு இருக்கா? அதனால எதுவும் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
பொதுவாக 2019 இறுதியில் சீனா வூகானில் தொடங்கியது கொரோனா போராட்டம். இந்த கொரோனாவை பொறுத்தவரை முதலில் ஆல்பா என்றும் பீட்டா என்றும் டெல்டா என்றும் டெல்டா பிளஸ் என்றும் ஒமிக்ரான் என்றும் கம்மா என்றும் கப்பா என்றும் பல்வேறு வகைகளில் இந்த கொரோனா உருமாற்றம் பெற்றது. கடைசியாக அந்த ஒமிக்ரான் வகை என்பது 100க்கும் மேலான உருமாற்றம் பெற்று பல்வேறு நாடுகளில் அது தொடர்ந்து வலம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. தற்போது வந்திருக்கிற அந்த புதிய வகை கொரோனாவின் பெயர் கேபி.2 என்பது சிங்கப்பூரில் அதிக அளவில் காணப்படுகிறது என்றாலும் பெரிய அளவில் பதட்டப்பட வேண்டிய அவசியமில்லை. 90% மேலாக எந்த விதமான பாதிப்பையும் உருவாக்காத கொரோனா வகைதான். எனவே இது பெரிய அளவில் பதட்டப்பட வேண்டிய சூழல் இல்லை. இந்தியாவை பொறுத்தவரை ஒரு 11 மாநிலங்களில் இந்த வகை கொரோனாவின் பாதிப்பு தென்பட தொடங்கி இருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது. என்றாலும் தமிழகத்தை பொறுத்தவரை அது கட்டுக்குள் இருக்கிறது.